ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கன்னி லக்னத்திற்கு குரு 12 பாவங்களில் நின்னா எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். கன்னி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல குருவினுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விசாகத்திலையும், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதியிலையும், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புனர்பூசத்திலையும், அதாவது துலாத்திலேயோ கும்பத்திலேயோ மிதுனத்திலேயோ குரு இருந்தார்னா மிகப்பெரிய புகழை கொடுக்கும், மிகப்பெரிய பண வசதியை கொடுக்கும். அது மாதிரியான தொழில்களும் அது மாதிரியான ஒரு வேலைவாய்ப்பு, அங்கீகாரம், வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதுபோக இப்போ நமக்கு லக்னத்திலேயே குரு இருந்தார் அப்படின்னா 1, 5, 9ன்னு எடுத்துக்கலாம். நம்மளுடைய கன்னி வீடு 1ஆம் இடம், 5ஆம் வீடு மகரம், 9ஆம் வீடு ரிஷபம். இந்த 3 ராசியில் குரு இருந்தார்னா இவர் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்கும் பொழுது வெளிநாடு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, அரசு வழி ஆதாயம் இது போன்ற பணிகளை கொடுக்கும். அது உத்தரத்தில் இருந்தாலும் சரி, மகரத்தில் இருக்கிற உத்தராடத்தில் இருந்தாலும் சரி, ரிஷபத்தில் இருக்கிற கார்த்திகையில் இருந்தாலும் சரி. அதே மாதிரி தான் சந்திரனுடைய நட்சத்திரம் கன்னியில் அஸ்தமாக இருக்குது, மகரத்தில் திருவோணமாக இருக்குது, ரிஷபத்தில் ரோகிணியாக இருக்குது. இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு இருந்தார் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு உழைப்பை கொடுப்பார். அதாவது எப்பவும் ஒரே மாதிரி ஒரு உணவாகட்டும், உடையாகட்டும், மருந்தாகட்டும், உற்பத்தி சார்ந்த தொழிலாகட்டும், விவசாயமாகட்டும், பயிர் தொழிலாகட்டும், எல்லா விதத்துலேயும் நல்லா கொண்டு போயிடுவார். ஏன்னா குருக்கும் சந்திரனுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ நல்லா இருக்கும். மன திருப்தியாக வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்போம். ஆன்மீகத்துக்கும் சிறப்பு தரும். இதே செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்குது, சித்திரை கன்னியில் இருக்குது, அவிட்டம் மகரத்தில் இருக்குது, மிருகசிரீஷம் ரிஷபத்தில் இருக்குது. இந்த அமைப்பில் குரு இருந்தார்னா இந்த 3 நட்சத்திரத்தில் 1, 5, 9 இந்த ஸ்தானங்களில் இருந்தார் அப்படின்னா, அதாவது கன்னியிலையும் மகரத்துலேயும் ரிஷபத்துலேயும் இருந்தார்னா, அதுவும் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தார்னா ஒரு மில்லில் வேலை பார்க்குறது, ஒரு உற்பத்தி சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறது, கருவிகளை தயாரிக்கிறது, இது சம்மந்தப்பட்ட அமைப்புகளை கனரகமான தொழிற்சாலைகள் அதில் சம்மந்தப்பட்டு வேலை பார்க்குறது இருக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் மெட்டீரியல்ஸ் இது சம்மந்தப்பட்ட அமைப்பு, காவல்துறை இது மாதிரியும் வேலை கிடைக்கும்.
இப்போ நாம் 2, 6, 10 குரு நட்சத்திரத்தில் இருந்தால் சொல்லிட்டோம். அதே நமக்கு ராகு நட்சத்திரமும் 2ஆம் இடத்துல இருக்குது, துலாத்தில். 6ஆம் இடத்துல கும்பத்தில் சதய நட்சத்திரம் இருக்குது, திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்குது. இந்த 3 ராகு நட்சத்திரத்தில் குரு இருந்தார்னா பிரபலமான ஒரு தொழிலை கொடுத்துருவார், பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சியை கொடுத்துருவார். அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கலாம், சொகுசு வாகனங்களாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் இருக்கலாம், நாமளே வந்து ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை நடத்துகிற அளவுக்கு கூட இருக்கலாம். அப்போ பொதுஜன தொடர்புடைய ஒரு பெரிய பெரிய ஸ்தாபனங்களுடைய தன்மையை குறிக்கக்கூடிய அமைப்பு இது. இப்போ நம்ம 1, 5, 9, 2, 6, 10ன்னு சொல்லக்கூடிய 6 ராசிகளை முடிச்சிட்டோம். அடுத்தது நமக்கு 3ஆம் இடத்துக்கு வருவோம். கன்னி லக்னத்துக்கு 3ஆம் இடம் வந்து விருச்சிக ராசி, 7ஆம் இடம் வந்து மீனராசி, 11ஆம் இடம் வந்து கடகராசி. இந்த 3 ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த அமைப்பு வந்து குரு, சனி, புதன் நட்சத்திரம். இதே தான் மீனத்தில் இருக்கும், இதே தான் கடகத்தில் இருக்கும். இந்த 3ஆம் வீட்லேயும் 7ஆம் வீட்லேயும் 11ஆம் வீட்லேயும் குரு இருந்தால் banking sector, communication sector, commission வகை, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, இதுகளில் எல்லாம் நம்ம வந்து திறம்பட செயல்படக்கூடிய அமைப்பை கொடுத்துருவார். இப்போ சனியினுடைய நட்சத்திரம்னா கொஞ்சம் லோ கிரேட் ஒர்க்குகளை கொடுத்துருவார். அதே புதனுடைய நட்சத்திரம்னா இந்த clerical level, middle level, manager level, management level, finance, இது மாதிரி ரெப்ரசன்டேட்டிவ், இது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருவார். அப்போ நமக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் என்பது நல்ல அமைப்பு கொடுக்கும். அதாவது ஒரு சூழல் நமக்கு இனிமையாக அமையும், ரொம்பவும் கஷ்டமும் இருக்காது, ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துக்கும் போக முடியாது, கொஞ்சம் மிடில் ரேஞ்சில் ஆவரேஜில் பட்டு வந்து பிரச்சனை இல்லாமல் ரிஸ்க் இல்லாமல் போகிற மாதிரி குரு பண்ணிடுவார். உறவுகளும் நல்லாயிருக்கும். குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, இதுகளுக்கும் இந்த குரு 3, 7, 11 இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். குடும்ப உறவுகள், தெய்வ அனுகூலங்கள், குலதெய்வ வழிபாடு உண்டான ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் நல்லாயிருக்கும். அடுத்தது தான் நம்ம 4, 8, 12 பார்க்க போகிறோம். கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடமான தனுசு, 8ஆம் இடமான மேஷம், 12ஆம் இடமான சிம்மம். இந்த 3 இடங்கள் தான் நமக்கு நெகட்டிவ். பட் நெகட்டிவ்னால் எதுக்கு நெகட்டிவ் அப்படின்னா, ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் மூளை உழைப்புக்கும் தான் நெகட்டிவ். அதே வந்து ஒரு ப்ரொடக்ஷன் லைனில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வேலைன்னு போயிருக்கவங்களுக்கு நெகட்டிவ் வராது. ஆனால் சொந்த முதலீடுன்னு போய் சொந்த முதலாளித்துவத்தில் போய் பண்ணும்போது தான் ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். அதையும் நம்ம பார்ப்போம். 4ஆம் இடமான தனுசில் கேது நட்சத்திரம் இருக்குது, சுக்கிர நட்சத்திரம் இருக்குது, சூரியன் நட்சத்திரம் இருக்குது. இதே தான் 8ஆம் இடமான மேஷத்துலேயும் 12ஆம் இடத்துல சிம்மத்துலேயும் இருக்குது. அப்போ கேதுவாக நட்சத்திரத்தில் அமரக்கூடிய குரு, அது 4ல் இருந்தாலும் 8ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் நமக்கு கேதுவை போல் செயல்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கும்போது சிந்தனை, நம்ம சொந்த சிந்தனையை வச்சு முன்னேறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சில பேருக்கு வந்து கடின உழைப்பு, ஹார்டு ஒர்க்கு பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரீஸில் பணிகள் பார்க்கக்கூடிய இருக்குது, இதெல்லாம் கொடுக்கும். வெளியூர் வெளி அமைப்புகளில் கொடுக்கும். இப்போ இதே 12ஆம் இடமான சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் குரு இருக்கும்போது வெளியூர் அமைப்புகளை நல்லா கொடுக்கும். அதே 4ஆம் இடமான மூல நட்சத்திரம் இருக்கும்போது சொந்த ஊரினுடைய அட்டாச்மெண்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பூராட நட்சத்திரம் 4ஆம் இடத்துல இருக்குது. அதில் சுக்கிரனாக செயல்படும்போது ஒரு ப்ரொஃபஸர் லைனு இந்த மாதிரி சொல்லித்தர்றது, ஹாஸ்பிட்டாலிட்டி, நர்சிங்கு, இது மாதிரியான தொழில்கள், டெய்லரிங்கு, இது மாதிரியான தொழில்கள், பியூட்டி பார்லர், இன்டீரியர் டெக்கரேஷன், இது சம்மந்தப்பட்டது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனுக்கும் நல்லாயிருக்கும். அதே சூரியனுடைய உத்திராட நட்சத்திரத்தில் குரு போகும் பொழுது, குரு இருக்கும் பொழுது நம்ம ஜனன ஜாதகத்தில் அது அரசு சார்ந்த பணிகள் இதுகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தந்தை வர்க்கத்தை சார்ந்த வேலையை நாமளே கேரி ஓவர் பண்ணுற மாதிரியும் வேலை செய்யும். உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நல்லாயிருக்கும். இதே 8ஆம் இடத்துல இருக்கிற பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு வெளியூர் சம்மந்தப்பட்ட அமைப்பு கொடுத்துரும். அதே மாதிரி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸு, இன்டீரியர் டெக்கரேஷன், ஆபரணங்கள், இது சம்மந்தப்பட்ட அமைப்பை கொடுத்துரும். நிறைய பேருக்கு அந்த 8ல் குரு அப்படிங்கிறது, அந்த 8ஆம் இடம் என்பது உழைப்பு சார்ந்து தான் போகணும், முதலாளித்துவத்துக்கு செட் ஆகாது. அதே கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் நட்சத்திரத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பணிகளுக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். இந்த சிம்ம ராசியில் 12ல் குரு இருக்கும் பொழுது தான் அது வந்து கேதுவாக இருக்கும்போது வெளியூர், வெளிநாடு, மருத்துவ தொழில் இது சார்ந்த பணிகளும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அதாவது பூரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு நல்ல மூலதனம் போட்டு செய்யக்கூடிய தொழில்களெல்லாம் நல்லா வரும். அதே நேரத்தில் நமக்கு சுக்கிரனும் நல்லா இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். நமக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது நிறைய இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிற மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அப்போ கன்னி லக்னத்திற்கு நாம் அதாவது பாரம்பரிய முறையில் குரு இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் அந்த குரு போகக்கூடிய நட்சத்திரத்தின் பலனை கொடுக்குது, அந்த நட்சத்திராதிபதி கொண்டுள்ள பாவ தொடர்புகளை கொடுக்குதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.